All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.
பா பாலியல்னு வரும்போது கைகளை விலங்கிட்டு பண்ணுவாங்க, கட்டி போட்டுருவாங்க. இது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து பாலியல் பிறழ்வுகளில் வரும், சாடிசம் அப்படின்னு. இதோடு சேர்ந்து வர்றது வந்து மொசாக்கிசம் அப்படின்னு. அது என்னென்னா, அடி வாங்குறதுல அவங்களுக்கு ஒரு செக்ஸ் ப்ளஷர் கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஒருத்தர் நார்மலாக உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா, அதுவும் அடி வாங்குறவங்க வந்து நார்மலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது துன்புறுத்தலாக, கடுமையான ஒரு துன்புறுத்தலாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மன டிப்ரெஷனுக்குள்ளே போய், பதட்டம் டிப்ரெஷனுக்குள்ளே போய் அவங்களுக்கு தற்கொலை எண்ணங்கள் வந்திருக்கலாம். இந்த சேடிஸ்ட் அப்படி இருப்பாங்கங்க. இது அவங்க மனநிலை அப்படி தான். அவங்க இயல்பாகவே இருக்க மாட்டாங்க. பார்ட்னரை துன்புறுத்துறது அதை அவங்க ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் செக்ஸுன்னுலாம் வரும்போது கை கால்களை கட்டி போட்டு ரொம்ப துன்புறுத்தல்கள் பண்ணுறது இயல்பான ஒரு, அவங்களுக்கு அதில் தான் ப்ளஷர் கிடைக்கும்.
அவங்களுக்கு அது பிடிக்குமா சார்?
விலங்கிட்டு போடுவாங்க, கட்டி போட்டிருப்பாங்க, ரொம்ப அடிப்பாங்க, அடித்து உறவு கொள்வது, இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இல்லை, இவ்வளோ வசதியான குடும்பங்களை வளர்ந்த பின் ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்க முடியும். வாய்ப்பு கிடைக்கும்போது வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம். தற்கொலை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இவர்களுக்கு வந்து மோசமான நடவடிக்கைகள் இருக்கும், அப்சசிவாக இருப்பாங்க, அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால நார்மலாக இருக்க முடியாது. இந்த தவறுகளை பண்ணுவாங்க. இது பல இடங்களில் இருக்குது, வெளியே ரொம்ப தெரியறது இல்லை, எப்பயாவது தான் வெளியே தெரியுது. இப்போது இவங்களை ப்ரிடேட்டாஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இவங்க ஒரு ஆசிரியராக இருக்காங்கன்னா அங்கே இருக்கிற பெண்களை துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அங்கே கண்டுபிடிச்சி மக்களெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. இன்னொரு ஸ்கூலில் போய் புதுசாக முதல்ல இருந்து ஆரம்பிப்பார், நிறுத்த மாட்டாங்க, இதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா அதை நிறுத்த மாட்டாங்க.
இவன் நல்ல தண்டனை கிடைச்சாலும் திரும்ப வந்து அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது இவங்க வந்து வரதட்சணை அந்த பொண்ணு போதுமான நகை கொடுக்கல, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வ துன்புறுத்தி இருக்கலாம். அப்பா அம்மாலாம் ஏன் அப்படி இருந்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்கெல்லாம் வரதட்சணை கொடுக்காதனால துன்புறுத்துறது வந்து தங்களுடைய அது ஒரு சரியான நடவடிக்கை, துன்புறுத்துறது தான் அது கரெக்டான நடவடிக்கைன்னு அவங்கெல்லாம் நினச்சிருந்ததுனால இதை மாதிரி பண்ணியிருக்கலாம்.
பழக்கம். ஓ, சரியானதுன்னு. சாடிஸ்டா இருக்கலாம், செக்ஸ்ல அவங்க வந்துட்டு ஒரு அரக்கன் மாதிரி இருக்கலாம், அடிச்சு துன்புறுத்தலாம். இவங்களுக்கு குழந்தை, வயதானவங்க, மனைவி, அக்கா, தங்கச்சி, தம்பி அப்படிங்கிற வித்தியாசம் தெரியாதா?
தான் வஞ்சிக்கப்பட்டோம், தன்னை ஏமாற்றிட்டாங்க, அந்த ஐநூறு பவுன் நாங்கள் போகிறேன்னு சொல்லி இரநூத்தி ஐம்பது பவுன் போட்டாங்க, தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதுன்ற கோபம் வெறியாக அவருக்கு இருக்கலாம். அது வந்து எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு இருக்கலாம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் Asia Oceania federation vice president doctor Kamaraj அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ முக்கியமா என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோம்னா, எல்லாருக்குமே தெரியும், அந்த திருப்பூரில் நடந்த ரித்தன்யா அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. தற்கொலை நடந்த விஷயத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. என்னை வந்து என் கணவர் வந்துட்டு செக்ஸுவலா டார்ச்சர் பண்ணினாரு, கை காலை கட்டி போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு கணவனா இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண்ணை வந்துட்டு கணவனா இருந்தாலுமே நோ மீன்ஸ் நோ தான், நீ தொடாதனா தொடாத, நீ என்ன டார்ச்சர் பண்ணாதனா பண்ணாத, இவ்வளோ வரதட்சணை கொடுத்திருக்கிறாங்க, அவ்வளோ பிரம்மாண்டமா எல்லாரும் வாயை பொளக்குற அளவுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கடைசி பார்த்தா செக்ஸ் டார்ச்சர் அந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு. மன ரீதியா அந்த பொண்ணு ரொம்ப பாதிக்கப்பட்டு கார்லயே மருந்து குடிச்சு இறந்து போயிருக்காங்க சார். கணவனாக இருந்தா இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாமா? கை காலை கட்டி போட்டு டார்ச்சர் பண்ணலாமா?
இது வந்து ஒரு மன பிறழ்வான அது ஒரு நிலை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதாவது சாடிசம் அப்படின்னு சொல்லுவோம்.
சாடிஸ்ட் சொல்லணும்.
சாடிஸ்டுன்னு நம்ம வார்த்தை யூஸ் பண்ணுறோம். இது மற்றவர்களை துன்புறுத்தி அதில் ஒரு பெரிய இன்பம் கிடைக்கும். இது இதில் பா பாலியல்னு வரும்போது கைகளை விலங்கிட்டு பண்ணுவாங்க, கட்டி போட்டுருவாங்க. இது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து பாலியல் பிறழ்வுகளில் வரும் சாடிசம் அப்படின்னு. இதோடு சேர்ந்து வர்றது வந்து மொசாக்கிசம் அப்படின்னு. அது என்னென்னா, அடி வாங்குறதுல அவங்களுக்கு ஒரு செக்ஸ் ப்ளஷர் கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். ஸோ மொசாக்கிஸ்ட்டு, சேடிஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் சரியாக கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை வெளியே தெரியாது.
சரி
இவங்க ஒருத்தர் அடிக்கிறது அதில் இன்பமும், ஒருத்தர் அடி வாங்குறதுல இன்பமும், அதோட செக்ஸு இதெல்லாம் கலந்துருக்கும். ஆனால் ஒருத்தர் நார்மலாக உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா, அதுவும் அடி வாங்குறவங்க வந்து நார்மலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது துன்புறுத்தலாக, கடுமையான ஒரு துன்புறுத்தலாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மன டிப்ரெஷனுக்குள்ளே போய், பதட்டம் டிப்ரெஷனுக்குள்ளே போய் அவங்களுக்கு தற்கொலை எண்ணங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய வீட்டில் அவங்க நல்லா வசதியோடு வாழ்ந்திருக்கும் போது ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் எப்படி இருந்தாங்கன்றதான் ஆச்சரியம்.
சார், அந்த எழுவத்தெட்டு நாளுமே வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பொண்ணு அவங்க அம்மா சொல்ற வார்த்தை, என் பொண்ணு வாயில்லாத பூச்சி, அந்த பொண்ணை கை காலை கட்டி போட்டு கத்த கூட முடியாம ஒரு வாயை திறந்தா சொல்லலாம்ல சார், கை கால் இருந்தா கையை காலை தட்டியாவது விடலாம், காலை கை உதறவாவது செய்யலாம், அந்த இதுக்கான ஒரு ஸ்பேஸ் கூட கொடுக்காம மிருகத்தனம்னு கூட சொல்ல முடியாது சார். அதை விட கொடூரமான ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு. அப்படி அந்த மாதிரியான தாட்ஸ் எப்படி சார் வரும்?
இந்த சேடிஸ்ட் அப்படி இருப்பாங்கங்க. இது அவங்க மனநிலை அப்படி தான். அவங்க இயல்பாகவே இருக்க மாட்டாங்க. பார்ட்னரை துன்புறுத்துறது அதை அவங்க ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் செக்ஸுன்னுலாம் வரும்போது கை கால்களை கட்டி போட்டு ரொம்ப துன்புறுத்தல்கள் பண்ணுறது இயல்பான ஒரு, அவங்களுக்கு அதில் தான் ப்ளஷர் கிடைக்கும்.
அவங்களுக்கு அது பிடிக்குமா சார்?
நார்மலாக எளிமையாக செக்ஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு ப்ளஷரே இருக்காது, அது இருக்காது. இது ஆபாச படங்களில் நீங்கள் பார்க்க முடியும். சோடோ மசோகிஸ்ட்னு போட்டிங்கன்னா அந்த மாதிரி படங்கள் வரும். விலங்கிட்டு போடுவாங்க, கட்டி போட்டிருப்பாங்க, ரொம்ப அடிப்பாங்க, அடித்து உறவு கொள்வது இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இது ஒரு என்டிட்டி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வருடங்களாக இதை பற்றிய வரலாற்று விஷயங்கள் இருக்குது. இந்த சேடிஸ்ட்ன்றவரும் டி சாட், அவர் ஃப்ரெஞ்சு எழுத்தாளர் ஒருத்தர். இந்த இவரெல்லாம் முன்னால் வந்தவர், பின்னால் இதை வந்து வரையறுத்தாங்க. மனநோய் ஆய்வாளர்கள் வந்து இதெல்லாம் ஒரு மனநோயாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் மனப்பிறழ்வுகள்னு கொண்டு வந்திருக்காங்க. மனநோய் இல்லை, மனப்பிறழ்வுகள், பிறழ்வுகள் அப்படின்னு சொல்கிறோம்.
அதுவும் ஒரு மனநோய் தான்.
பிறழ்வுகள் அப்படின்னா இப்போ ஒருத்தர் வந்து சுய இன்பம் பண்ணுறார் தனியாக ரூமில், அது நோய் இல்லை. ஆனால் மற்றவங்க பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல பண்ணுறாரு அப்படின்னா அது மனப்பிறழ்வு. அதில் சில பேர் அடிக்கலாம் அவரை, சில பேர் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இதில் பிரச்சனைகளும் வரலாம். அந்த மாதிரி இது ஒரு செக்ஸ் பாலியல் பிறழ்வுகளில் உள்ள வரும். இது எக்ஸ்ட்ரீமாக போகும்போது இந்த மாதிரியான கடுமையான கொடுமைகள், துன்புறுத்தல்கள் ஒருத்தருக்கு வரலாம். இவர் பாலியலில் பா முன்னால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இவர் சிறு வயதில் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக இருக்கலாம். இந்தியாவில் ஆண்களும் பெண் குழந்தைகளுமே கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் பேர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க. அதனால் அதனுடைய பின்விளைவாகவும் இப்படி வந்திருக்கலாம், இல்லை வேறு காரணங்களும் இருக்கலாம். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, பெண்களையும் ஆண்களையும் நம்ம தைரியமாக வளர்க்கணும். பாலியல் கல்வியும் அவங்களுக்கு தேவை.
சொல்லிக் கொடுக்கணும்.
இது தவறு அப்படின்னு தெரியும் போது இதிலேருந்து வெளியே வர்றது, தற்காத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இல்லை இவ்வளோ வசதியான குடும்பங்களை வளர்ந்த பெண் ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்க முடியும். வாய்ப்பு கிடைக்கும்போது வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம். தற்கொலை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏன் தற்கொலை பண்ணாங்கன்றது தான் கொஞ்சம் சிக்கல். அவ்வளோ தூரம் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. வெளியே வீட்டை விட்டு வெளியே போயிருக்கலாம், எளிமையாக போயிட்டு அவங்க அப்பா அம்மாவிட்ட போயிருக்கலாம், இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி நடக்கும்போது பக்கத்தில் யார்கிட்ட வேணாலும் அதை உடனடியாக சொல்லணும். ஒருத்தங்க நம்பலைன்னா இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும், இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும். குழந்தைகளுக்கே இதை தான் நாங்கள் சொல்கிறோம். நம்ம சொல்கிறோம், பெற்றோர்கள் யாரும் நம்பலை, இல்லைன்னு பக்கத்து யாரும் நம்பலைன்னா சொல்லிக்கிட்டே இருங்க. அடுத்தவங்ககிட்ட சொல்லுங்கள், அடுத்தவங்க இதை நம்புகிற வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி இந்த ஆணுனுடைய வாழ்க்கையிலையும் முன்னால் ஏதாவது தவறுகள் இருந்திருக்கலாம். ஏன் இவருக்கு முன்னால் இதே மாதிரியான பெண்களோட தவறாக நடந்துக்கிட்டு இருக்குது, பல பேர் கூட மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கிற வரலாறு இருக்கலாம். ஒருவேளை தேடினா தெரியும்.
சார். அப்படி இருந்தா உங்களுக்கு அந்த மைண்ட் செட் அப்படியே ஸ்டோர் ஆயிடுமா?
ஆமாம்,
ஒரு அவங்க அந்த இந்த மாதிரியான பழக்கங்கள்ல இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு காலப்போக்குல அவங்களோட மைண்ட் செட் அதே இதுலதான் இருக்குமா? மாற்றம் இருக்காதா? இப்போ ஒரு சாதாரண பொண்ணு, சாதாரண மனநிலைமையில இருந்து நம்ம ஒரு குடும்பத்துல கல்யாணம் ஆகி நிம்மதியா நம்ம ஹஸ்பண்டோட வாழ போறோம், புள்ள குட்டி பெத்து வாழ போறோம் அப்படின்னு சொல்லி வந்த பொண்ணு இந்த மாதிரியான சித்திரவதைகள் நம்ம படத்துல ஐயோ என்னடா இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய சில விஷயங்களை நம்மளுக்கு நம்மளுக்கே அந்த துன்புறுத்தல் நடக்கும்போது அந்த துன்புறுத்தலை அந்த பொண்ணுனால ஏத்துக்க முடியல. இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, இதை போய் நம்ம அம்மா கிட்டே சொல்ல முடியல, மாமியார்கிட்டே சொல்ல முடியல, ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயே சொன்னா நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்ம ஹஸ்பண்டை தப்பா நினைச்சிருவாங்களோன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு புழுக்கத்திலேயே சொல்லாம கடைசி ஒரே ஒரு வார்த்தை தான், அது கூட அந்த பொண்ணு தப்பா சொல்லலை, என்னை கை காலை கட்டி போட்டு செக்ஷுவலாவும் சரி மென்டலாவும் சரி என்னை துன்புறுத்துனாங்க, அந்த வார்த்தை தான் சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்றவங்களோட இதுல பாஸ்ட்ல பார்த்தா அவங்கள யாராவது இந்த மாதிரி துன்புறுத்திருப்பாங்களா?
எல்லோ என்பது அவர் ஒரு தன்னையும் துன்புறுத்திக்கலாம், பிறரையும் துன்புறுத்தலாம். ஆனால் ஓரளவுக்கு சரி பண்ணக்கூடிய ஸ்டேஜில் தான் இருப்பாங்க.
சரி.
ரெட் அப்படின்றது சீரியஸ். இவங்க வந்து இவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து பிறருக்கு துன்பம், ஒரு பெண்ணை வந்து தேவையில்லாமல் தொடுறது, தேவையில்லாமல் துன்புறுத்துறது, இவருக்கு துன்புறுத்துறது. இப்போ வந்து நம்ம கல்கட்டாவில் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு ஃபஸ்ட் இயர் மாணவியை அந்த காலேஜில் படிக்கக்கூடிய சீனியர் மாணவர் வந்து துன்புறுத்தி வல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. கூட்டு வன்புணர்வு பிளான் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான இவருக்கு என்னென்னா ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது பின்னால் இதுக்கு பல முறை இதை பண்ணியிருக்காரு. அதெல்லாம் அப்போ தப்பிச்சிருக்காரு. அதை யாரும் சரியாக கவனிக்கலை, அவருக்கு நடவடிக்கையும் இல்லை, கவுன்சிலிங் அதுவும் இல்லை, அதில் எல்லாத்துலேயும் தப்பிச்சிருக்காரு. இந்த முறை அவர் மாட்டியிருக்கார். அப்போ இவர்களுக்கு வந்து மோசமான நடவடிக்கைகள் இருக்கும், அப்சசிவாக இருப்பாங்க, அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்களால நார்மலாக இருக்க முடியாது.
சரி.
இந்த தவறுகளை பண்ணுவாங்க. இது பல இடங்களில் இருக்குது, வெளியே ரொம்ப தெரியறது இல்லை, எப்பயாவது தான் வெளியே தெரியுது. இப்போது இவங்களை ப்ரிடேட்டாஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஓ.
இவங்க ஒரு ஆசிரியராக இருக்காங்கன்னா அங்கே இருக்கிற பெண்களை துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அங்கே கண்டுபிடிச்சி மக்களெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. இன்னொரு ஸ்கூலில் போய் புதுசாக முதல்லேருந்து ஆரம்பிப்பார், நிறுத்த மாட்டாங்க, இதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா அதை நிறுத்த மாட்டாங்க.
ஈவன் நல்ல தண்டனை கிடைச்சாலும் திரும்ப வந்து அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே இதுக்கு தான் ரெஜிஸ்ட்ரி வேணும். இந்த மாதிரியான செக்ஷுவல் அஃபண்டர்ஸ், அதர் அஃபண்டருக்கு வந்து ரெஜிஸ்ட்ரி இருந்தால் ஒருத்தர் அந்த ஸ்கூலில் எடுக்கும்போது அந்த ரெஜிஸ்ட்ரியில் அவர் பேர் இருக்கான்னு பார்க்கலாம். முதல்ல அதில் செக்ஷுவல் அஃபண்டராக இருந்தால் அவரை வந்து ஸ்கூலில் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ரெஜிஸ்ட்ரியே நம்ம நாட்டில் கிடையாது, பல நாடுகளில் இது இருக்குது. அப்போ அந்த வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. இங்கே ஒருத்தர் ஒரு ஊரில் அதை பண்ணுறாரு, அவரை பிரச்சனை பண்ணுறாங்க, அடுத்த ஊருக்கு போயிடலாம். அது மாதிரி ஆண்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். இவங்க சிறு வயதிலேருந்தே பல்வேறு தவறான நடவடிக்கைகள், பலரை துன்புறுத்தி இருக்கலாம், பல பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கலாம். அதுலேருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சிருக்கலாம். தங்களுக்கும் ஊறு விளைவுகளாக இருப்பாங்க, மற்றவர்களுக்கும் தீங்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனுடைய எக்ஸ்ட்ரீம் ஃபார்மாக இப்படி போயிருக்கும். பிஹேவியரல் தெரப்பி, மருந்துகள், இதன் மூலமாக இவங்களுக்கு முன்னாலே ட்ரீட் பண்ணியிருந்தால் இந்த அளவுக்கு இவங்க போயிருக்க மாட்டாங்க.
சார், நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தையில கேட்கிறேன். சில பேர் அனாவசியமா சில பேருக்கு அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ் தெரியிற மாதிரி, இல்லைன்னா வந்து அவங்கள வந்து அட்டென்ஷன், அடுத்தவங்கள அட்டென்ஷன் சீக்கிங் பண்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. வீம்புக்குனே கழட்டி போட்டுருவாங்க, வீம்புக்குனே சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுவுமே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தானே சார்?
அதுவும் பாலியல் பிறழ்வு. பாலியல் பிறழ்வு நிறைய இருக்குங்க.
ஓ.
அதாவது பீப்பிங் டாம்னு முன்னால் சொல்லுவோம். மற்றவங்க உறவு பண்ணுறத அந்த கதவு துவாரத்துலேருந்து பார்க்குறது. சடனாக எக்ஸிபிஷனிசம்னு பேர். நாலு பெண்கள் முன்னால் வந்துக்கிட்டு இருக்காங்க, இவர் உள்ளாடை எதுவும் இருக்காது, பெரிய கோட்டு மாதிரி போட்டிருப்பார். திடீர்னு அவங்க முன்னால் நிர்வாணமாக நிற்கிறது, அவங்கள அதிர்ச்சிக்குள்ளாக்குறது. அதே மாதிரி ஒரு ஒரு பெற்றோர் ஒரு அப்பாவையே கூட்டு வந்திருக்காங்க, மூணு பெண்கள். இவர் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்து வீட்டு பெண்கள்லாம் அங்கே வரும்போது அவங்க முன்னால் நிர்வாணமாக நிற்கிறது, ஆணுறுப்பை தூண்டுறது, இந்த மாதிரியான இது கடுமையான மன உளைச்சலை வீட்டிலையும் எல்லாருக்கும் உண்டு பண்ணிடும், பிரச்சனை உண்டு பண்ணிடும். பாலியல் பிறழ்வுகள் நிறைய இருக்குது.
சார், அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்களா, தெரியாம பண்ணுவாங்களா சார்?
இது ஒரு விதமான மன பிரச்சனை.
ம்.
இதற்கு இது தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க, இது வேணும்னு பண்ணுறதில்ல, இது அவங்களுடைய ஒரு மனப்பிறழ்வு.
ம்.
இதற்கு முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். எக்ஸசிவான செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். வீட்டில் எல்லார்ட்டையும் தவறாக நடந்துக்குவாங்க, வேலை செய்வார் அவங்ககிட்ட தவறாக நடந்துக்குவாங்க, எல்லார்கிட்டையும் தவறு தவறாக நடந்துக்குவாங்க, முறை தவறியும் நடந்துக்குவாங்க. இவர்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
இந்த மாதிரியான பழக்கமெல்லாம் அந்த பையனுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, பாலியல் பிறழ்வில் இது ஒன்று, சாடிசம் இது இருந்திருக்கலாம். இப்படி பார்க்கணும், இவருக்கு பிஹேவியரல் தெரப்பியெல்லாம் கொடுத்துருக்கணும். பல்வேறு விதமான பாலியல் கல்வி நம்ம அடிப்படையாகவே ஒன்றும் கொடுக்கல. கொடுத்துருந்தோன்னா அந்த பெண்ணெல்லாம் தப்பிச்சிருக்க முடியும், உயிரிழப்பு.
கண்டிப்பா. இதுல நம்ம ஒரு ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தோம் சார். அந்த பொண்ணு இறந்துருச்சுன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாலாம் வந்துட்டு வந்து நிக்கிறாங்க. ஸோ அந்த அந்த பொண்ணோட பாடியை பார்க்கறதுக்காக எல்லாரும் போகும்போதே அம்மா அப்பா பையன் மூணு பேருமே நடந்து வருவாங்க. எந்தவித ஒரு கில்ட்டினஸுமே இல்லாம அவங்க மூணு பேருமே நடந்து போவாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் அந்த பொண்ணு அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகி அழுது யார்கிட்டையும் சொல்ல முடியாம இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி இல்லையே சார். ஓ, இதனால இருக்குமோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு வரல, என்ன காரணம்?
பொதுவாக இதை வந்து அவங்க ஒரு அவங்க உரிமை நினச்சிருக்கலாம். அதாவது இது வரதட்சணை கொடுமைக்குள்ள, ஆமாம், இப்போது குற்றம் பண்ணுற யாரும் குற்ற உணர்ச்சியோடு அதை பண்ண முடியாதுங்க.
அது அவங்களுக்கு தப்புன்னு தெரியாது.
இப்போ ஒருத்தர் திருடுறாரு, இல்லை ஒரு ஏதோ ஒரு தவறு பண்ணுறாருன்னு ரேப் பண்ணுறாரு, இது ஒரு தவறு, நாம் வந்து ஒரு ஆன்டி சோஷியலு, நம்ம ஒரு கிரிமினல்னு அவர் நினச்சாருன்னா அக்யூட்டாக அவருக்கு கிரைசிஸ் வந்துடும், தற்கொலை பண்ணிக்குவார். அப்போது என்ன பண்ணுவாங்க இந்த கிரிமினல்ஸ் எல்லாமே, நான் வந்து பணக்காரன்றது தான் திருடுறேன், என் வயிற்று பசிக்கு தான் திருடேன்னு ஒரு நியாயத்தை வச்சுக்குவாங்க. நியாயத்தை வச்சுக்கிட்டா தான் அவங்களால அதில் ஈடுபட முடியும். அவங்க நியாயம் இல்லாமல் நான் வந்து ஒரு அயோக்கியன், நான் வாழ தகுதி இல்லாதவன்னு ஒரு ஃபீலிங்கை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களால அந்த செயலை செய்ய முடியாது. அப்போது இவங்க வந்து வரதட்சணை அந்த பொண்ணு போதுமான நகை கொடுக்கல, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வ துன்புறுத்தியிருக்கலாம். அப்பா அம்மாலாம் ஏன் அப்படி இருந்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்கெல்லாம் வரதட்சணை கொடுக்காதனால துன்புறுத்துறது வந்து தங்களுடைய அது ஒரு சரியான நடவடிக்கை, துன்புறுத்துறது தான் அது கரெக்டான நடவடிக்கைன்னு அவங்கெல்லாம் நினச்சிருந்ததுனால இதை மாதிரி பண்ணியிருக்கலாம்.
பழக்கம். ஓ, சரியானதுன்னு
மற்ற விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போகும்போது தெரியும். ஏன்னா இவர் பண்ணது வந்து சாடிஸ்டிக் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி வயலன்ஸ். அது அது கிளாசிக்கலாக அது அப்படி தான் கட்டி போட்டு பண்ணுவாங்க இருக்கும். ஆனால் இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் கொஞ்சம் பார்க்கணும்.
அவங்க அம்மா சொல்றாங்க சில விஷயங்கள் இந்த மாதிரி உங்க பையன் பண்றான் அப்படிங்கிறத போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னாலாம் அந்த பொண்ணு.
ஏன்னா
என்கிட்ட கூட சொல்லல, அம் பெத்த தாய் கிட்ட சொல்ல முடியாததை தன்னோட மாமியார் கிட்ட போய் அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாமியார் ஏன் சார் இந்த மாதிரி உங்க பையன் பண்றான் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது ஏன் அதை அவங்க பெருசா எடுத்துக்கல?
இல்லை, பெரும்பாலான கேசஸில் அவங்க வந்து மாமியார் வந்து பையனை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. பெண்ணோட பிரச்சனைகள் பெண்ணோட அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க. மாமியார் பையனோட விஷயங்களை பையனோட பெற்றோர் சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கேஸில் இப்படி தான் இருக்கும்.
உங்ககிட்ட அந்த மாதிரி கேஸ்
நிறைய வருது, ரெகுலராக வரும். அதனால தான் பெற்றோர்கிட்ட வந்து பிரச்சனைகளை கொண்டு போகவே கூடாது அப்படின்றோம்.
ஓகே.
ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணிட்டு நிற்பாங்க, என்ன தவறுகள் நடந்திருந்தாலும். என் பையன் நியாயவான்னு ஒரு இந்த பா நம்ம பாலியல் கேஸ் அங்கே நடந்த கேஸில் அந்த பெண் அவ்வளோ பேரை அவங்க துன்புறுத்தியிருக்காங்க, இவ்வளோ தண்டனை கிடச்சிருக்கு.
ம்.
பொள்ளாச்சியில் ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, என் பையன் நிரபராதி, நல்லவன், நீங்கள்லாம் சேர்ந்து அவனுக்கு வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க அப்படின்னு பேசுனது பேட்டியெல்லாம் வந்தது பின்னால்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போது அவங்க அப்படி தான் நினைப்பாங்க, தன் குழந்தை குற்றமற்றவன் நல்லவன் அப்படின்ற உணர்வு அவங்களுக்கு இருக்கும். அவங்க நடவடிக்கைகள் சரின்னு வேறு அவங்க ந மனதில் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரியான கொடூரமான துன்புறுத்தல்கள் இதெல்லாம் வந்து எந்த உறுத்தலும் இல்லாமல் அதை பண்ணுவாங்க. அது இப்போ ஜாதிய கட்டுமானங்கள் இதெல்லாம் இருக்கும்போது ஏன் மற்றவங்கள மோசமாக நடத்துகிறோம், சமமாக நடத்தலாம், சக மனிதன் நினைக்காமல் நடத்துகிறோம்? அது அப்படி நடத்துறது தான் சரின்னு அவங்க மனதில் தெளிவாக இருப்பாங்க. நான் உயர் ஜாதி, அவன் எப்படி என் எதிர வந்து உட்காரலாம்?
ஓகே
பல படங்கள்லேயே இப்போ சமீபத்தில் இந்த படங்களில் அதை பார்க்க முடியும். அவன் உட்காரக்கூடாது, அவன் இப்போ எந்த உயர்ந்த பதவிக்கு வந்தாலும் என் முன்னால் உட்காரக்கூடாது, அது வழக்கம் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த மனநிலை அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு அந்த நியாயம், நேர்மை, இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் கண்ணை மறைக்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயந்தான்.
சார், இப்படி ஒரு சாடிஸ்ட் வந்து ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தியிருக்காருன்னு வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. இவருக்கு சட்ட ரீதியா தண்டனை கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
இது வந்து கடுமையான தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அந்த பெண்ணை ஆனால் நேரடியாக பல்வேறு பிரச்சனைகள் நிரூபிக்கிறது சிரமம் இருக்கும். அந்த பெண்ணை தற்கொலைக்கு தூண்டியதாக இவங்க மூணு பேருக்கும் கேஸ் போகலாம். வரதட்சணை கொடுமை அந்த பொண்ணு சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறதுனால வரதட்சணை கொடுமையாக வரும். அந்த பெண் வந்து தற்கொலைக்கு முன்னால் பேசிய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமாக போகும். ஏன்னா ஒருத்தர் சாகிறதுக்கு முன்னால் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை கோர்ட் வந்து உண்மைன்னு முழுமையான உண்மையாக எடுத்துக்கும், அதில் டவுட் பட மாட்டாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா சாகிறதுக்கு முன்னால் உண்மை பேசுவாங்க அப்படின்றது ஒரு பேசிக்கு. அதனால் அந்த இந்த ரெண்டு விஷயங்கள் வரும், துன்புறுத்துறது, சாகிறதுக்கு தூண்டினது, வரதட்சணை கொடுமை, இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு.
செக்ஸ் செக்ஸ் டார்ச்சர் வராது.
செக்ஸ் டார்ச்சரில் பெரிய பிரச்சனைகள் இல்லை, அதில் பெரிய தண்டனைகளுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். வாய்ப்பில்ல. ம்.
இதில் தான் ரொம்ப பெரிய தண்டனைகள் கிடைக்கும். ஏன்னா வரதட்சணை கொடுமை இந்த விஷயங்களில் தண்டனை அதிகம். செக்ஸ் டார்ச்சர்ன்றது கணவன் மனைவியை டார்ச்சர் பண்ணுறதுன்றது பெரிய அளவுக்கு ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக இல்லை. இன்னும் அரபு நாடுகளெல்லாம் கணவன் வந்து மனைவியை திருத்துறதுக்காக அடிக்கலான்னு சட்டமே ஏற்றினாங்க. பல உலக நாடுகளில் இன்னும் அந்த சட்டங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஆண் டாமினேட்டட் உலகத்திலேருந்து வந்தது, இப்போ தான் மாறிக்கிட்டு இருக்குது. ஓரளவுக்கு சொசைட்டி மாறினாலும் இன்னும் பழைய சட்டங்கள், நம்ம சட்டங்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றில் ஏற்பட்டப்பட்ட சட்டம், ஆயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஏற்பட்டது வேறு.
ம், ம்.
ஆனால் அதை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. பல சட்டங்களை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டாங்க, மாற்றலை. அதில் வந்து இந்த செக்ஸ் சம்மந்தமான முந்நூற்றி எழுபத்தி ஏழு அது சம்மந்தப்பட்ட பல்வேறு சட்டங்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் இயற்றப்பட்டது. அது அப்படி பின்னால் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நாம் அப்படியே எடுத்துக்கிட்டோம் அதே சட்டங்களை.
சரி சார். இன்னொரு ஒரு கேள்வி சார், கடைசியா கேட்கிறேன். இந்த மாதிரி நீங்க சொல்றீங்களே, சில பேர் அவங்களுக்கு வந்து பல பெண்களோட தொடர்பு இருக்கலாம், சாடிஸ்டா இருக்கலாம், செக்ஸ்ல அவங்க வந்துட்டு ஒரு அரக்கன் மாதிரி இருக்கலாம், அடிச்சு துன்புறுத்தலாம். இவங்களுக்கு குழந்தை, வயதானவங்க, மனைவி, அக்கா, தங்கச்சி, தம்பி அப்படிங்கிற வித்தியாசம் தெரியாதா?
இருக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் அவங்க மனநிலை வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு இயல்பான ஒரு நல்ல சூழல் இல்லாமல் தான் வஞ்சிக்கப்பட்டோம், தன்னை ஏமாற்றிட்டாங்க, அந்த ஐநூறு பவுன் நாங்கள் போகிறேன்னு சொல்லி இரநூத்தி ஐம்பது பவுன் போட்டாங்க, தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதுன்ற கோபம் வெறியாக அவருக்கு இருக்கலாம். அது வந்து எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு இருக்கலாம். இப்போ பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஓ, அப்பாவை மகன் அடித்து கொல்றது, மனைவி கணவனை கொல்றது, எப்படியெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு குற்றவியலான ஒரு உணர்வோடு அதை பண்ணுறாங்க. இது நடக்க தான் செய்யுது. இது ஆரம்பத்தில் கண்டறிய முடியும். இவங்க வந்து ஆங்கரை கண் அவர் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறாங்க, தவறாக நடந்துக்கிறாங்க, அந்த இயல்புக்கு ஏற்ற உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் எக்ஸஸாக வெளிப்படுத்துகிறாங்கன்றதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் கண்டறிய முடியும். ஆனால் அதை கண்டறிந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகணும், தெரப்பிக்குள்ளே போகணும். பிஹேவியரல் தெரப்பி, மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓரளவு கண்ட்ரோல் ஆகலாம். ஆனால் பல பேர் அப்படி இல்லை, கிரிமினலாகவே அவங்க வளர்ந்துடுறாங்க. அதெல்லாம் இயல்பாகவே பெரு பெருசாக தெரியாது. சில நேரங்கள்லங்க ஒரு சாதாரண மனநோய் வந்து பெரிய அளவுக்கு அவங்கள பாதிக்கும். கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க, நாள் முழுவதும் கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. அப்சசிவ் கம்பல்சிவ் நியூரோசிஸ் சின்ன பிரச்சனை. அதே மாதிரி பெரிய சைக்கோசிஸ், பெரிய நோய் வந்து சைலண்ட்டாக இருப்பாங்க, வெளியவே தெரியாது.
ம்.
சில நேரங்களில் அவங்க கோபம் வந்து கத்தி எடுத்து யாரையாவது சாதாரண சண்டைக்கு கு குத்திடலாம், சின்ன பிரச்சனைக்கு கொலை கூட பண்ணிடலாம். அப்போது பெரிய சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வந்து வெளியே தெரியாமல் சைலண்ட்டாக இருப்பாங்க.
சின்ன நோய் வந்து பெரிய அளவுக்கு வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் சில நேரம் மனநோய் எதுவும் இருக்கான்றதையும் பார்க்க வேண்டியது இருக்கும். அதை பா மனநோய் நிபுணர்கள் பின்னால் வரும் நமக்கு அறிக்கைகள், ஏதாவது இருக்கா, இல்லை இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆங்கர்னால இதெல்லாம் பண்ணாரா, வேறு பிரச்சனைகளும் சேர்ந்து இருந்ததான்றது இனிமேல் தெரிய வரும்.
கண்டிப்பா சார். இதுல ஒரு விஷயம் என்னன்னா வந்து ரித்தன்யா ரித்தன்யாவுக்கு நடந்தது ரித்தன்யா ரித்தன்யா தான் கடைசியா இருக்கணும். இனிமே இந்த இனி எந்த பெண்களுக்குமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. ஒரு கணவனோ ஒரு பாய் ஃப்ரெண்டோ யாரோ ஒரு லவ்வரோ கூட இருக்கிறவங்க செக்ஸுவலா ஒரு கடுமையா அவங்கள டார்ச்சர் பண்றாங்க, மைண்ட் எவ்வளோ அதை டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அவங்க என்ன சார் பண்ணணும்?
மேடம், நீங்கள் இந்த சட் இந்தியாவில் இருக்கக்கூடிய டேட்டா பண்ணோன்னா ஒரு வருடத்திற்கு முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகிறாங்க ஒவ்வொரு வருடமும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மூணு பேர் இந்தியா ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம கடுமையாக மோசமாக பெண்கள் மீதான வன்முறை, ஆண்களுக்கு மீதான வன்முறை இது மாதிரி நடக்குது. அப்போ இது ஒரு சின்ன விஷயமாக இல்லை, மிகப்பெரிய விஷயம். இதனுடைய பிரம்மாண்டம்னு பார்த்தோன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிக்கல் இது. அப்போது இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் தேவைப்படும். ஒன்று சட்டம் ரீதியான நடவடிக்கைகள். இப்போது இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று பொலிட்டிக்கலாக, சோஷியலாக, எக்கானமிக்கலாக டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஒரு எளிமையான கிராமத்தில் இருக்க வசதி இல்லாத ஒரு பெண் போய் அவங்கள யாராவது பாலியல் பலாத்காரம் பண்ணால் கூட போய் கோர்ட்டில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் கொடுத்து அவங்க எடுத்து கேஸெல்லாம் நடக்காது, உள்ளேயே போகாது.
வாய்ப்பில்லை சார். ஆமா.
அது யாரும் கேஸை கூட எடுக்க மாட்டாங்க பல நேரங்களில். வசதியான ஆள் வேறு பணம் கிணம் கொடுத்தாருன்னா மொத்தம் நிற்கவே நிற்காது. அது கோர்ட்டுக்கு போய் அதை நிரூபிக்கிறதெல்லாம் பெரிய சிக்கலாகும். அடுத்து இந்த மாதிரியாக தனிநபர்களை பற்றிய குழப்பங்கள் இருக்குது. செக்ஷுவல் ரைட்ஸ் பற்றி நிறைய குழப்பங்கள் இருக்குது. இது பெண்களை தொடுறது, தவறாக நடத்துறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் கணவன்னா பெண்ணை அடிக்கலாம், பெண்ணை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக நினைக்கிறது, இது எல்லாமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை மாற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு மாறுதல் தேவை. அதுக்கு தான் நாங்கள் செக்ஸ் எஜுகேஷனை கொண்டு வாங்க அப்படின்றோம். அந்தந்த வயதுக்கு ஏற்ப சமபால், ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் ஒன்று தான், அவங்க ஒற்று ஒரு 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 மாதிரியான இனம் தான். நம்ம பாலியல் உறுப்புகளை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் நம்ம சமம் தான். இப்போது ஆனால் உண்மையில் அப்படி இருக்கிறாங்களா? இல்லை, அதான் பிரச்சனை. இப்போது ப்ரைம் மினிஸ்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா நீங்கள் மார்கரெட் தாட்சர், இந்திரா காந்தியை தவிர வேறு யாரையும் நீங்கள் சொல்ல முடியாது உலக அளவில். ரெண்டு பேர் தான் உங்கள் ஞாபகத்துக்கே வருவாங்க. ஆனால் மேலில் ப்ரைம் மினிஸ்டர்னால் எல்லா பேரும் நீங்கள் சொல்லலாம், எத்தனையோ பேரை சொல்லலாம். அப்போது என்ன சிக்கல் வருதுன்னா, பொலிட்டிக்கலாக அவங்க ஈக்குவலாக இல்லை. ஐம்பது சதவிகிதம் உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய, அது இந்தியாவில் இருக்க பெண்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்க கையில் இருக்க சொத்து மதிப்பு ரெண்டு சதவிகிதம்.
எக்கானமிக்கலாக, பொலிட்டிக்கலாக, சோஷியலாக அவங்க ஈக்குவலாக இல்லை. அப்போ இந்த முறை முழுமையாக மாறணும். இந்த இந்த இன்சிடெண்ட் தான் கடைசியாக இருக்கணும்னா எல்லாத்துலேயும் மாற்றங்களை கொண்டு வரும்போது தான் அது சாத்தியம். செக்ஷுவல் ரைட்ஸ் வேணும், செக்ஷுவல் ஜஸ்டிஸ் வேணும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம கனவு காண்றோம் ஆகலான்னு. அதற்கு முதற்படி வந்து அட்லீஸ்ட் பாலியல் ரை செக்ஷுவல் ரைட்ஸு, செக்ஷுவல் ஜஸ்டிஸ் பற்றி பாலியல் கல்வியை கொண்டு போகலாம் அப்படின்னா அதுவும் நிறைய பேர் குழப்பத்தில் வேண்டான்னுக்கிட்டு தடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கங்களும் கல்வி நிறுவனங்களுமே ஒரு கனத்த மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயங்களில். இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா செக்ஷுவல் ரைட்ஸு, செக்ஷுவல் ஜஸ்டிஸ் வந்து நம்ம விஞ்ஞானிகள் வாதிக்கிற விஷயம் அல்ல. அது சாதாரண ஜனங்கள் கையில் போய் சேரணும். ஆனால் அவங்க கையில் போய் சேரலை, அவங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. பெண்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஓட் வாக்கெடுப்பு நடத்துகிறீங்க, கணவன் உங்களை அடிக்கலாமா? நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எழுபது சதவீதம் பெண்கள் ஆமாம் அடிக்கலாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நடந்தது ஒரு டேட்டா கூட இருக்குது. இப்போ எழுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள் கணவனை அடித்தா தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. யாருக்கும் யாரையும் அடிக்கிறதுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அது மிகப்பெரிய தவறு. அதனால் சோஷியலாக, எக்கானமிக்கலாக ஜஸ்டிஸ் வழங்கப்பட்டால் ஒழிய, பொலிட்டிக்கலாகவும் ஜஸ்டில் ஜஸ்டிஸ் வழங்கப்பட்டால் ஒழிய இந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது கஷ்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நேஷ்னல் கிரைம் ரிப்போர்ட் பீரோ அரசாங்கத்தினுடைய அறிக்கையின்படி, இது இன்றைக்கி நீங்கள் நெ நெட்டில் எடுத்துக்கலாம், என்சிஆர்பி கவ் டாட் இன்லேருந்து நீங்கள் எடுக்கலாம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள், கடுமையான பாலியல் பிரச்சனைகள் வந்து நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி ஐந்து கேஸு நடந்திருக்கு. இது இன்றைக்கும் அந்த டேட்டா இருக்குது, முழுமையாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் தான் தரவுகள் இருக்குது, அதுக்கப்புறமான தரவுகள் இல்லை. அப்போது இதனுடைய மேக்னிடியூடு வந்து ரொம்ப அதிகம். இதை சரி செய்கிறதுக்கு நம்ம நீண்ட தூரம் பயணம் பண்ணணும்.
கண்டிப்பா சார், இதுல முக்கியம் வந்து செக்ஸ் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வணக்கம்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.